அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் RUNWAY IAS ACADEMY. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பெரியார் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஈவேரா பெரியார் வந்து செப்டம்பர் பதினேழாம் நாள் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெங்கடப்ப நாயக்கர் சின்னத்தாயி அப்படின்றவங்களுக்கு மகனாக பிறந்திருக்காரு. இவருக்கு தெரிந்த மொழிகள் வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம். இவர் பத்தொன்பதாவது வயசில் வந்து நாகம்மையா அப்படின்றவங்கள வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் ஈரோடு நகரசபை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காங்கிரஸ்லேயும் இணைஞ்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஒத்துழையாமை இயக்கத்துலையும் ஈடுபட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஈரோட்டில் நடந்த கள்ளுக்கடை மறியல்லையும் ஈடுபட்டிருக்காரு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு வரை சென்னை மாகாண காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேரள மாநிலத்தில் வைக்கம் அப்படின்ற இடத்துல ஆலய நுழைவு போராட்டம் நடத்தி வைக்கம் வீரர் அப்படின்னு பாராட்டப்பட்டிருக்காரு. இவரை வைக்கம்க்கு கூட்டிகிட்டு போனவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஜார்ஜ் ஜோசப். ஜார்ஜ் ஜோசப் வந்து மதுரை மக்களால் ரோசாபுத்துறை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் காஞ்சிபுரத்தில் திரு திருவிகா தலைமையில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் பெரியார் கொண்டு வந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ கொள்கையை காங்கிரஸ் ஏற்றுக்கிற மறுக்குது. பெரியார் காங்கிரஸ்லேருந்து விலகிடுறாரு. காங்கிரஸ்லேருந்து விலகின அந்த வருடமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு சுயமரியாதை அப்படின்ற ஒரு இயக்கத்தை தொடங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் சுயமரியாதை இயக்கத்தோட முதல் மாநாடு செங்கல்பட்டுலையும் நடத்தி வைக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது ஆண்டு ஜனவரியில் குடும்ப கட்டுப்பாடு அப்படின்ற புத்தகத்தையும் வெளியிட்டிருக்காரு. அதுக்கப்புறமா பி ஆர் அம்பேத்கர் எழுதிய ஜாதி ஒழிப்பு அப்படின்ற நூலை அந்த நூல் வெளிவந்த அந்த ஆண்டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வெளிவந்த உடனேயே தமிழில் புதுப்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இந்திய எதிர்ப்பு போராட்டமும் நடத்தியிருக்காரு. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தையும் நடத்தி வச்சிருக்காரு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் மறைமலை அடிகளாரின் மகள் நீலாம்பிகை அம்மையார் தலைமையில் நடந்த மகளிர் மாநாட்டில் ஈவேராக்கு பெரியார் பட்டம் வழங்கப்பட்டிருக்கு. இந்த பட்டத்தை வழங்கினவங்க யார் அப்படின்னா டாக்டர் தருமாம்பாள் தான். அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நீதி கட்சியோட தலைவராக மாறுறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் ஒரு மாநாட்டில் அண்ணாதுரையின் தீர்மானத்தின்படி நீதி கட்சியோட பெயரை திராவிட கழகம் அப்படின்னு பெயர் மாற்றம் பண்ணுறாங்க. எழுபதாவது வயதில் பெரியார் இருபத்தெட்டு வயதான மணியம்மையை திருமணம் செஞ்சுக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல யுனெஸ்கோ விருது பெற்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் இவ் மத்திய அரசு இவரை பாராட்டி அஞ்சல் தலை ஒன்றை வெளியிடுது. குடும்ப கட்டுப்பாடு, கருத்தடை ஆகியவற்றை வலுவாக ஆதரித்த பெரியார் தாய்மை என்பது பெண்ணுக்கு பெருஞ்சுமை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சமயம் என்றால் நீங்கள் மூட நம்பிக்கையை ஏற்றுக்கொள்கிறீர்கள் அப்படின்னு பொருள்படும் அப்படின்னு உறுதிபட கூறியிருக்கிறாரு பெரியார். பெரியாரின் பத்திரிகைகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா குடியரசு, ரிவோல்ட், புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை, திராவிடன், உண்மை. இதுதான் வந்து பெரியாரோட பத்திரிகைகள். முக்கியமாக பெரியாருக்கு வழங்கப்படுற சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சிறைப்பறவை, வைக்கம் வீரர், பகுத்தறிவு பகலவன், தமிழ்நாடு ரூசோ, புத்துலக தொலைநோக்காளன், தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ். இந்த புத்துலக தொலைநோக்காளன் அப்புறம் வந்து தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ் அப்படின்னு யுனெஸ்கோவால் தான் பெரியார் வந்து பாராட்டப்பட்டிருக்காரு. இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நான்காம் நாள் தன்னோட தொண்ணூற்றி நாலாவது வயதில் இயற்கை எய்திடுறாரு ஈவேரா பெரியார். பெரியார் பற்றி பாடப்பகுதிகளில் இருக்கிற குறிப்புகள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து வர்ற வீடியோஸில் பாடப்பகுதியில் இருக்கிற அடுத்த தலைவர்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Thank you students.